ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம நிக்கிறது ஒரு அழகான மேங்கோ ட்ரீக்கு கீழே நின்னுட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே மேங்கோ பார்டர் வச்ச செட்டிநாடு காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். அதனாலதான் நம்ம ஒரு நேச்சுரலான சூ- சூழ்நிலையில நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது செட்டிநாடுலேயே செக்குடு டிசைன் காட்டன் சாரீஸ் தான். அதுலயே நமக்கு பார்டர் ஃபுல்லாவே மேங்கோ டிசைன்ஸ்ல நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற saree பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் மெரூன் காம்பினேஷன்ல அழகான மேங்கோ பார்டர்ஸ்ல வரும். உங்களுக்கு ஃபுல்லாவே பட்டு பார்டர், உங்களுக்கு நூல் பார்டர் இல்ல, ஃபுல்லாவே பட்டு பார்டர்ல ஃபுல்லா செக்குடு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Sky blue, dark blue, maroon and எல்லா காம்பினேஷன்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே டபுள் சைட் பார்டர் உங்களுக்கு ரிப்பீட் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா கிரீன் வித் மெரூன் காம்பினேஷன்ல சேம் டிசைன்ஸ் தான். லைட்டான ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வரும். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா light blue light blue and dark blue combination and green கலருக்கு கொடுத்துருக்காங்க. இதுல பீகாக் வித் மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகான மேங்கோக்குள்ள ஒரு பீகாக் இருக்கிற மாதிரி எவ்வளோ அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிங்க் வித் டார்க் ப்ளூ காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சேம் டிசைன் தான் உங்களுக்கு. Saree ஃபுல்லாவே செக்குடு டிசைன் வரும். ஃபுல்லாவே மேங்கோ டிசைன் வரும். அண்ட் நெக்ஸ்ட் saree பாத்தீங்கன்னா sky blue and yellow colour காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி பீகாக் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க வியர் பண்ணும்போது ரொம்பவே லுக் வைஸ் நீங்க பர்ஃபெக்டா இருப்பீங்க. அண்ட் ரொம்பவே நீட் அண்ட் கிராண்டான லுக் உங்களுக்கு கொடுக்கும். இந்த saree பாத்தீங்கன்னா மெரூன் வித் ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி டெம்பிள் பார்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். நீங்க வியர் பண்ணும்போது ரொம்பவே சாஃப்டாவும் and neat and grand look உங்களுக்கு கொடுக்கும். ஃபங்க்ஷன் வேரா நீங்க யூஸ் பண்ணலாம். நீங்க வெளியில போறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் போறீங்கன்னா நீங்க டக்குன்னு டூ மினிட்ஸ்ல saree கட்டணும்னா ஃபிளீட்ஸ்லாம் அப்படியே உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா அயன் பண்ண மாதிரி நிற்கும் உங்களுக்கு. அந்த நாள் ஃபுல்லா நீங்க வியர் பண்ணியிருந்தாலுமே saree கொஞ்சம் கூட கலையாது. ரொம்பவே நீட்டா நீங்க எப்படி ஃபிளீட்ஸ் எடுத்தீங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு நிற்கும். இது இதுக்கு கான்ட்ராஸ்டா நீங்க பிளவுஸ் வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகா தெரிவிங்க. இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம கிட்ட இப்போ அவைலபிள் இருக்கு. யூனிஃபார்ம் சாரீஸும் நம்மளால மேக் பண்ணி தர முடியும். ஏன்னா இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். இந்த சாரீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five seventy plus shipping மட்டும்தான் வரும் உங்களுக்கு. All over India shipping available இருக்கு. வித்தின் தமிழ்நாடு உங்களுக்கு த்ரீ டேஸ்க்குள்ளேயே எங்களால் டெலிவரி பண்ண முடியும். இன்னைக்கு நீங்க புக் பண்ணீங்கன்னா இன்னைக்கே எங்களால் டிஸ்பேச்சும் பண்ண முடியும். ஸோ நீங்க நினைச்ச நே டைம்க்கு எங்ககிட்ட சாரீஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு இந்த saree வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இது ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும்தான். இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எந்த கலர்ல நீங்க கேட்டாலுமே எங்களால யூனிஃபார்ம் சாரீஸ் எல்லாமே ரெடி பண்ணி தர முடியும். ஸோ எந்த saree வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க, உடனே உங்களுக்கு கிடைக்கும். All over India shipping available இருக்கு. Thank you for வாட்சிங்.